திரைப்படங்கள்ல ஜோம்பி வைரஸ் உலகத்தையே அட்டாக் பண்ற மாதிரி நிஜ உலகத்தை ஜோம்பி வைரஸ் அட்டாக் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ரொம்பவே தப்பு. என்னதான் மனிதர்களிடையே ஜோம்பி வைரஸ் இல்லைனாலுமே ஒரு சில உயிரினங்கள் கிட்ட இப்போ ஜோம்பி வைரஸ் அட்டாக் ஆயிட்டு இருக்கு. அதுல குறிப்பிடத்தகுந்த ஒண்ணுதான் ரொம்பவே அழகான மீனா கருதப்படக்கூடிய நட்சத்திர மீன்கள். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா சன்ஃபிளவர் ஸ்டார்ஃபிஷ் அப்படிங்கிற ஒரு நட்சத்திர மீன் வகை இருக்கு. இந்த மீனை ஆராய்ச்சி பண்ணும்போது 2013ஆம் ஆண்டு இந்த மீன்களிடையே ஒரு வித்தியாசமான நடவடிக்கையை சயின்டிஸ்ட் நோட்டீஸ் பண்றாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஸ்டார்ஃபிஷ் எப்பவும் போல இல்லாம ரொம்பவே சோர்ந்து போய் கடல்களுக்குள்ள சுத்திட்டு இருந்திருக்கு. சுத்தினதோட நிக்காம அதுக்கு மொத்தம் 16ல இருந்து 24 கைகள் இருக்கு. அந்த கைகள் எல்லாத்தையுமே அதுவே பிச்சுக்கிட்டு ஒவ்வொரு இடமா போட்டுட்டு போயிருக்கு. ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஒவ்வொரு இடத்துல பிச்சு போட்டுட்டு போச்சுல தன்னுடைய கைகள், அதாவது உள்வரின் மாதிரி ரீஜெனரேட் ஆகி புது ஸ்டார்ஃபிஷா உருவாகி இருக்கு. ஆனா சோகமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த புது ஸ்டார்ஃபிஷும் கொஞ்ச நாள்ல இறந்து போயிருக்கு. இதனாலேயே அந்த சன்ஃபிளவர் ஸ்டார்ஃபிஷ் வகையானது கொஞ்சம் கொஞ்சமா அழிந்து வரக்கூடிய நிலைமைக்கு போயிருக்கு. அதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இந்த ஸ்டார்ஃபிஷ் ஆனது டென்சோ வைரஸ் அப்படிங்கிற வைரஸால தாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிவியலாளர்கள் கண்டுபிடிச்சாங்க. இந்த மாதிரியான வைரஸ் மனிதர்களையும் அட்டாக் பண்ணுமா? அப்படி அட்டாக் பண்ணா என்ன ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.